வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தில் லோக்சபா தொகுதி மறுவரையறைக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் ஆலோசனைக் கூட்டம் நடக்கிறது. இதில் கர்நாடக துணை முதல்வர் சிவக்குமார் பங்கேற்க உள்ளார். அவரது வருகையை கண்டித்து பாஜக சார்பில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடக்க உள்ளது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் தஞ்சாவூரில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் தலைமையில் நடந்தது. அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். பாஜக மாவட்ட தலைவர் ஜெய் சதீஷ் உடனிருந்தார்.
நிறுவனத்துல அவர்களாலே இங்க இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையாலே பதிவு செய்யப்பட்ட பல்வேறு வழக்குகளின் காரணமாக அமலாக்கத்துறை விசாரணை கையில் எடுத்து இன்றைக்கு ஆயிரத்திற்கு மேற்பட்ட கோடிகள் ஊழல் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை அறிவித்திருக்கின்றது. சத்தீஸ்கர்ல, டெல்லியில ஏற்கனவே அங்கே இந்த மாதிரியான மது மதுபான ஊழல்களில் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ஆட்சியை நடத்தக்கூடியவர்கள் சம்பந்தப்பட்டிருந்தார்கள். அதே போல தமிழகத்திலும் கூட இந்த பல ஆயிரம் கோடிகள், நாற்பதாயிரம் கோடி, கிட்டத்தட்ட நாற்பத்தாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி என்று பேசப்படுகிறது. இப்படி நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊழலில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் கூட தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. அரசாங்கத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திலே ஒரு ஊழல், இவ்வளவு பெரிய ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அரசாங்கம் நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும். உடனடியாக இந்த டாஸ்மார்க் அமைச்சராக, சாராய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சரும் இந்த மதுபான ஊழலுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். தொடர்ந்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து, ஊழல்களிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பாலியல் அச்சுறுத்தல்களிலிருந்து, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிருப்தியை மாற்ற வேண்டும், மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருந்த முதலமைச்சர் தற்பொழுது நம்முடைய டெல்டா விவசாயிகளை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மேகதாதுவில் அணை கட்டுவோம் என்று உறுதி எடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த துணை முதலமைச்சரை வரவேற்று மகிழ்வதிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார். கர்நாடக துணை முதலமைச்சர் தமிழகத்துக்கு வருவது என்பதை விவசாயிகள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கண்டிப்பாக அவருடைய வருகையை எதிர்த்து டெல்டா பகுதிகளிலே விவசாய சங்கங்கள் சார்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, எங்கு பார்த்தாலும் துணை முதலமைச்சருடைய கொடிம்பாவி எரிக்கக்கூடிய போராட்டத்தை, ஆர்ப்பாட்டங்களை, கருப்பு கொடி போராட்டங்களை, பல்வேறு போராட்டங்களை விவசாய சங்கங்களும் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி நடத்தும். பாரதிய ஜனதா கட்சி இரண்டு விஷயங்களை மையமாக வைத்து போராட்டத்தை முன்னெடுக்கும்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையைச் சேர்ந்த ஓவியர் கார்த்தி. இவர் நுணுக்கமான பொருட்களில் ஓவியம் தீட்டி அசத்தி வருகிறார். இவர் பழங்கள், மயிலிறகுகள், இலைகள், பென்சில் உள்ளிட்ட பொருட்களில் உலகத் தலைவர்கள், கிரிக்கெட் பிரபலங்கள், சுவாமி படங்கள், திரைப்பட நடிகர்களின் படங்களை வரைந்துள்ளார். சமீபத்தில் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்றபோது அங்குள்ள ஐயப்பன் சன்னிதானத்தையும் ஐயப்பனையும் தத்ரூபமாக வரைந்தார். இவரது ஐயப்பன் மற்றும் சன்னிதான ஓவியங்களை பார்த்து சபரிமலை மேல்சாந்தி ஓவியர் கார்த்தியை பாராட்டி கௌரவப்படுத்தினார். தற்போது பாலாடையில் முருகப்பெருமானின் படத்தை தத்ரூபமாக வரைந்து சாதனை படைத்துள்ளார். இந்த அபூர்வமான பாலாடை ஓவியம் மானாமதுரை மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் மற்றும் முருக பக்தர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. இவர் மானாமதுரை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக ஓவியம் வரைய கற்றுக் கொடுத்து வருகிறார்.
சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ஈஸ்வரன். இவர் மினி லாரியில் ஜல்லி லோடு ஏற்றிக்கொண்டு ஏற்காடு சென்றார். மலைவழி பாதையின் நாற்பது அடி பாலம் கொண்டை ஊசி வளைவு அருகே மினி லாரி சென்றபோது எதிரே வந்த வாகனத்துக்கு வழிவிடுவதற்காக லாரியை இடதுபுறம் திருப்பும் போது கட்டுப்பாட்டை இழந்த லாரி தடுப்புச் சுவரை இடித்துக் கொண்டு எண்பது அடி பள்ளத்தில் பாய்ந்து உருண்டு விபத்தில் சிக்கியது. படுகாயமடைந்த டிரைவர் ஈஸ்வரனை சேலம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஏற்காடு போலீசார் விசாரிக்கின்றனர்.
சென்னை தரமணியில் வேளச்சேரி மேற்கு பகுதி நூற்றி எழுபத்தெட்டாவது வட்ட திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்தரங்கம் நடைபெற்றது. அமைச்சர்கள் பெரியசாமி, சுப்பிரமணியன், எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன், எம்எல்ஏக்கள் பிரபாகர ராஜா, ஹசன் மௌலானா, துணை மேயர் மகேஷ்குமார், தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் லியோனி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதற்காக இரண்டு ஜெனரேட்டர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கூடுதல் தேவைக்கு டிரான்ஸ்பார்மரிலிருந்து கொக்கி போட்டு மின்சாரத்தை திருடி பயன்படுத்தினர். பிரிக்க முடியாதது மின் திருட்டும் திமுகவும் என மாற்றுக் கட்சியினர் கிண்டலடித்தனர்.
ஆனால் இன்னைக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் நூத்தி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு.